அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற 2026 எலெக்ஷன்ல வந்து அதிமுக கட்சி வந்து ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 முதல்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறத வந்து நாம இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் வந்து Mr. Prathap Studio YouTube சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். எடப்பாடி பழனிசாமி ஐயா சொல்ற ஃபர்ஸ்ட் வாக்குறுதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா குலவிளக்கு திட்டம். இந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாதந்தோறும் 2000 ரூபாய் வந்து அவங்களுடைய வங்கி கணக்குல வந்து டைரக்டா செலுத்தப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. இது முதல் திட்டம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அம்மா இருசக்கர வாகன திட்டம். இந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 25,000 ரூபாய் மானியத்தோட பாத்தீங்கன்னா இருசக்கர வாகனம் வந்து வாங்கி தரப்படும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மூணாவது வந்து பாத்தீங்கன்னா அம்மா இல்ல திட்டம். இந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறம் நகரப்புறம் இந்த ரெண்டு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா வீடு இல்லாதவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் செலவுலேயே வந்து அவங்களுக்கு வந்து லேண்டு வாங்கி அந்த லேண்டுல வந்து நாங்க வீடு கட்டி தரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாம அதே திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஷெட்யூல் காஸ்ட் பீப்புளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா மகன்கள் வந்து கல்யாணம் ஆகி அவங்க வந்து தனி குடித்தனமா போகும்போது அவங்களுக்கும் வந்து லேண்டு வாங்கி அந்த லேண்டுல வந்து நாங்க வந்து வீடு கட்டி தரோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஃபோர்த் ஒன்னு வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா திமுக அரசு கொண்டு வந்த மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம். அந்த திட்டம் வந்து அதிமுக கட்சி ஆட்சியிலையும் வந்து இந்த திட்டம் வந்து நடைமுறையில இருக்கும். அது இல்லாம ஆண்களும் நகர பேருந்துகளை வந்து இலவசமா வந்து பயணம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது ஃபோர்த்து. ஃபிஃப்த் ஒன்னு வாக்குறுதிகள் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எப்படி நான் சொல்றதுன்னா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். இந்த திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 100 நாள்ங்கிறத வந்து 125 டேஸா வந்து கன்வெர்ட் பண்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் 2026ல வந்து அதிமுக கட்சி வந்து ஜெயிச்சு நாங்க வருவோம். ஜெயிச்சு வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை வந்து நாங்க வந்து 150 நாள் வேலை வாய்ப்பு திட்டமா நாங்க வந்து மாத்தி தரோம் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இந்த முதல்கட்ட தேர்தல் வாக்குறுதிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நாம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.